நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஓசேயா ஆறு ஒன்றிலிருந்து ஆறு முடிய. வாருங்கள், ஆண்டவரிடம் நாம் திரும்புவோம். நம்மை காயப்படுத்தியவர் அவரே, அவரே நம்மை குணமாக்குவார். நம்மை அடித்து நொறுக்கியவர் அவரே, அவரே நம் காயங்களை கட்டுவார். இரண்டு நாளுக்கு பிறகு நமக்கு புத்துயிர் அளிப்பார். மூன்றாம் நாளில் நம்மை எழுப்பி விடுவார். அப்பொழுது நாம் அவர் முன்னிலையில் வாழ்ந்திடுவோம். நாம் அறிவடைவோமாக. ஆண்டவரை பற்றி அறிய முனைந்திடுவோமாக. அவருடைய புறப்பாடு புலரும் பொழுது போல் திண்ணுமானது. மழை போலவும் நிலத்தை நனைக்கும் இலைவேனிற்கால மாறி போலவும் அவர் நம்மிடம் வருவார் என்கிறார்கள். எப்பிராயீமே, உன்னை நான் என்ன செய்வேன்? யூதாவே, உன்னை நான் என்ன செய்வேன்? உங்கள் அன்பு காலை நேர மேகம் போலவும் கதிரவனை கண்ட பனி போலவும் மறைந்து போகிறதே. அதனால்தான் நான் இறைவாக்கினர் வழியாக அவர்களை வெட்டி வீழ்த்தினேன். என் வாய்மொழிகளில் அவர்களை கொன்றுவிட்டேன். எனது தண்டனை தீர்ப்பு ஒளி போல வெளிப்படுகின்றது. உண்மையாகவே நான் விரும்புவது பலியை அல்ல, இரக்கத்தையே விரும்புகின்றேன். எரிபலிகளை விட கடவுளை அறியும் அறிவையே நான் விரும்புகின்றேன். சிந்தனை. இது ஓர் உண்மையான மனமாற்றம் அல்ல. அடிப்படையான வாழ்க்கை மாற்றங்களை ஏற்படுத்தும் முயற்சிகளை இவர்கள் மேற்கொள்ளவில்லை. கடவுளின் சினம் ஏதோ சும்மாதான் காட்டமாக தோன்றி மறைந்துவிடும் என நினைத்து அவர்கள் அவரை கண்டு கொள்ளாமல் இருந்தார்கள். அவர்கள் கடவுள் மீது கொண்டிருந்த பாசம் அவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளும் நன்மைகளுக்காகவே. ஆனால் உண்மையான மனமாற்றம் என்பது இறைப்பற்றினால் ஏற்படும் அறநெறியும் அதன் விளைவாக ஏற்பட வேண்டிய பரிவிரக்க பண்பாடுமே. இந்த பதிலிருப்பு இல்லாமல் நுனிப்புல்லை மேயும் வெற்று மனமாற்றம் கடவுளின் வெறுப்புக்கு இலக்காகும். சமய உணர்வுகள் உண்மையான பாசத்தை நோக்கி உந்தி தள்ளாவிடில் அவை வெறும் நுனிப்புல் ஆன்மீகத்தின் கூறுகள் தாமே. இந்த வறண்ட ஆன்மீகம் நிலைவாழ்வுக்கான மாற்றங்களை ஏற்படுத்த முடியாதல்லவா?
இப்பகுதியை இன்னொரு கோணத்திலிருந்தும் பார்க்க முடியும். துன்பங்கள் மூன்று நாட்களுக்குள் முடிந்துவிடும் என்பது யூதர்களின் பரவலான நம்பிக்கை. இதன் அடிப்படையில் மூன்றாம் நாளில் நம்மை எழுப்பி விடுவார் என்ற கூற்று இயேசு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்ததை முன்குறிப்பதாக கொள்ளப்படும். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து நான்கில் நாம் பார்க்கின்றோம். மற்றும் உண்மையாகவே பலியை நம் ஆண்டவர் விரும்புவதில்லை, நொறுங்கிய நெஞ்சத்தையே இரக்கத்தையே விரும்புகின்றார். எனவே நாம் ஒருவருக்கொருவர் அன்பு கொண்டும் தேவையில் உழல்வோருக்கு நாம் கொடுத்தும் உதவுவோம். அப்பொழுது எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.